ஒரு நாளை ஆறு பொழுதுகளாக பிரித்துள்ளன முன்னோர்கள். இது திரிபாக பலம் என்று ஜோதிடத்தில் சொல்வார்கள். பகல் பொழுதின் முதல் பகுதி காலை ஆறு மணி முதல் பத்து மணி, அப்போது புதன் பலமாக இருப்பார். அந்த காலத்தில் பிறக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதன் பலமடையும். நண்பகல் பத்து மணி முதல் இரண்டு மணி வரை, அப்போது சூரியன் பலமாக இருப்பார். அந்த காலத்தில் பிறப்பவர்களுக்கு சூரியன் பலம் அடையும். ஏற்பாடு, அதாவது பகல் பொழுதின் கடைசி பகுதி இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை, அன்று செவ்வாய் பகவான் பலமாக இருப்பார். அதற்கடுத்து மாலை பொழுது, மாலை பொழுது ஆறு மணி முதல் பத்து மணி வரை, அந்த காலத்தில் சந்திர பகவான் பலமடையும். அந்த காலத்தில் பிறப்பவர்களுக்கு சந்திரன் பலமாக இருப்பார். இரவின் இரண்டாவது பகுதி யாமம், பத்து மணி முதல் இரண்டு மணி வரை, அந்த பகுதியில் சுக்கிர பகவான் பலமாக இருப்பார். அந்த பகுதியில் பிறக்கக்கூடியவர்களுக்கும் சுக்கிரன் பலமாக அந்த ஜாதகத்தில் இருக்கும். வைகறை காலத்தில், அதாவது இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை, இந்த காலத்தில் பிறப்பவர்களுக்கு சனி பகவான் பலமாக இருக்கும். இந்த காலத்தில் இரவின் கடைசி பகுதியில் சனி பகவான் பலமாக இருப்பார். இந்த ஆறு பொழு சிறு பொழுதுகளில் குரு பகவான் பொறுத்தளவுக்கு எப்போதும் பலமாக இருப்பார் என்று கூறப்பட்டுள்ளது. இது திரிபாக பலமாகும்.